முதல்வர் ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியில் கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் பத்து நாட்களாக குடிநீரின்றி அவதியடைந்து வருவதாக மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ராம்குமார் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் ராம்குமார், தற்போது கொளத்தூர் தொகுதியில கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாகவும் மக்கள் வேதனையுடன் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரியங்கா, தமிழகத்தின் விஐபி தொகுதியாக இருக்கக்கூடியது கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி. முதலமைச்சர் ஸ்டாலினின் சொந்த தொகுதியான இந்த தொகுதியில் அனைத்து இடங்களிலும் குடிநீர் தட்டுப்பாடு இருந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட ஜி கே எம் காலனி, அகரம், பெரவள்ளூர் உள்ளிட்ட பல இடங்கள்ல இந்த குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. கடந்த பத்து நாட்களாக குடிநீர் குழாய்களில் தண்ணீர் வராமல் அவதிப்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். ஜி கே எம் காலனியை பொறுத்தவரை முப்பத்தைந்து தெருக்கும் மேலாக இந்த தெருக்கள் இருக்கிறது. இங்கு ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இங்கு கடந்த பத்து நாட்களாக சென்னை குடிநீர் வாரிய சார்பில் வைக்கப்பட்டுள்ள குழாய்களில் தண்ணீர் வரவில்லை என குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. கடந்த பத்து நாட்களாக தண்ணீர் இல்லாமல் தவித்து வருகிறார்கள். அதே போல அகரம், பெரவள்ளூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் இது போன்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. அதாவது சமைப்பதற்கு மட்டும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை வந்து விலை கொடுத்து வாங்குவதால் வாங்குவதால் வந்து கடும் தட்டுப்பாடு இருந்து வருகிறது. குறிப்பாக சமையல் சமையல் மற்றும் குடிப்பதற்கு மட்டும் பணம் கொடுத்து வாங்கி வருவதாகவும், குளிப்பதற்கும் துணி துவைப்பதற்கும் தண்ணீர் இல்லாமல் தவித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். சென்னை குடிநீர் வாரியத்திடம் பல முறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த பத்து நாட்களாகவே தெரு தெருவாக சென்று ஒவ்வொரு இடத்திலும் தண்ணீர் தேடி அலைவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். குறிப்பாக விஐபி தொகுதியான முதலமைச்சர் தொகுதியிலேயே இந்த நிலை என்றால் மற்ற பகுதியில் எந்த நிலை இருக்கும் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அந்த பகுதியில் கடந்த பத்து நாட்களாகவே சாலையில் போட போட்டிருக்கக்கூடிய குடிநீர் வாரிய குழாய்களிலும் வீடுகளில் இருக்கக்கூடிய குழாய்களிலும் தண்ணீர் வராமல் தவித்து வருகிறார்கள். இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும். கடந்த பத்து நாட்களாகவே இது போன்ற நிலைமை இருக்கிறது. கவுன்சிலர் உள்ளிட்ட பல பேரிடம் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். பிரியங்கா.
ராம்குமார், தகவல்களுக்கு நன்றி.